எவ்வளோ பெருசாக வளர்த்தாப்புல பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா முட்டை லாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம ஊர் ஸ்டைலுங்க, வித்தியாசமாக இருக்கும். இது வந்து சில ஊரில் சிலோன் பரோட்டான்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாப்புல பாருங்க.
பேசுறியா? கலக்கியாச்சு மசாலா.
ஓகே, இப்போ மசாலா கலக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேடை நல்லா வளர்த்து அதில் வந்து இதை ஊற்றி விடுவாப்புல. எவ்வளோ பெருசாக வளர்த்தாப்புல பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். மதியானம் 12:45 1 மணி போல் மாவு ரெடி பண்ணது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இந்த எண்ணெய் கொடுத்தோன்னா உள்ளே உள்ள அந்த முட்டையெல்லாம் அப்படியே புஃப்னு பொங்கி வருது பாருங்க. நல்லா முறிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நாலாக கட் பண்ணிடுவாங்க. இதாங்க முட்டலாப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் ஸ்டைலு. மற்ற ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பேர் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இது பேர் முட்டலாப்பா. முட்டலாப்பா சுட சுட எடுத்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதையும் நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். பசங்கள்லாம் இப்போ வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் ஆகிட்டாங்க. ஏற்கனவே ஒரு நீ யார் யார் இதுக்கு முன்னாடி சேனல் நம்ம சேனல் பார்த்துக்கிறது யார்? நீ பார்த்துருக்கிறியா? என்ன இதுக்கு முன்னாடி இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறேன்னு சொன்னால் என்ன தான் பண்ணுவியோ? நீ பண்ணியிருக்கிறியா? சூப்பர். நல்லா படிக்கணே. இந்த சாப்பிடுங்க. சூடாக இருக்கா தான் பிச்சு தரேன், சரியா? இந்தா தம்பி. எப்படி இருக்கு முட்டலாப்பா? அருமையாக இருக்குங்க. ஒரு முட்டலாப்பா வாங்கினா 2 பேர் சாப்பிடலாம். நம்ம சேனல் நிறைய ஊர்லேருந்து பார்க்குறீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க. இந்த ஸ்டைலில் போடுறதுக்கு வந்து உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.